வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா உளுந்து பயிரில் பூ பூக்கும் சமயத்தில் என்ன மருந்து அடிக்கலாம், அந்த நேரத்தில் என்னென்ன பிரச்சனை வரும், அதுக்கு என்ன மருந்து கொடுத்தா நல்ல ரிசல்ட் கொடுக்கும், அதேமாதிரி உளுந்து பயிரில் அதிக மகசூல் எடுக்கணும்னா இந்த பூ வரும் தருவாயில் என்ன மருந்து அடிக்கலான்றதான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு முழுமையாக வரும். அதேமாரி இப்போ நான் வந்து நம்ம வயலில் அடித்த மருந்தை தான் காட்ட போகிறேன். இது நம்ம வயல் தான். இப்போ வந்து ஒத்த சங்கு வைக்கிது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த இலையெல்லாம் ஓட்ட போடுற புழுக்களோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கும் சேர்த்து தான் மருந்து கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்டா பகுதி எல்லாம் பார்த்திங்கன்னா நெல் தரிசுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து பயிர் விதைச்சி கிட்டத்தட்ட ஒரு 35-40 நாள் ஆகிருக்கும். செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்குது. ஆனால் மழை இன்னும் இடையில பெய்யலை. நான் அதுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், வளர்ச்சி மருந்து கொடுத்தா அது எப்படி வளரணும் அப்படின்னு. வளர்ச்சி மருந்துக்கு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காத விவசாயிகள் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன். முதல் மருந்து என்ன கொடுக்கணும் அப்படின்றது நம்ம வயலில் அடித்த மருந்து தான் அது. அதுக்கு அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ ரெண்டாவது மருந்து பார்த்திங்கன்னா என்ன மருந்து கொடுக்க போகிறோம், இந்த மருந்து கொடுக்குறதுனால என்னென்ன பெனிஃபிட்டு அப்படின்றது. நாம் வந்து ஒரு 4 விதமான மருந்து வந்து நம்ம இந்த வயலில் நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அது என்னென்ன மருந்து, அந்த மருந்து என்ன வேலை செய்யுதுன்றதை அதில் நான் முழுமையாக சொல்லியிருக்கேன். நவலோரான் 10% ஈஸி ஃபார்மில் இருக்கும். இந்த மருந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் இருக்குது. இது பூ பூக்கும் சமயத்தில் நம்ம கொடுக்கறதுனால அந்த மொட்டு புழுக்கள் இருக்கு இல்லையா, அந்த மொட்டு புழுக்களை திறம்பட இது வந்து பாதுகாக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா பூ வைக்கிற பூலாம் அப்படியே கருவி கருவி ஓட்டும். ஏன்னா இந்த நேரத்தில் இந்த புரட்டானியா புழுவும் மர்க்கா புழுவோட பிரச்சனை வரும். அதனால் இந்த மொட்டுகளை திங்கிற புழுக்களை வந்து திறம்பட கட்டுப்படுத்தும். அதுமாரி நவலோரான் கொடுக்கறதுனால செடி நல்லா வளரும். ஏன்னா இதில் ஃபைட்டோடானிக் எஃபெக்ட் இருக்குது. அதுமாரி இது கொடுத்த ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா இலை வந்து அப்படியே பச்சையமாக இருக்கும், நல்லா பளபளப்பாக இருக்கும். இது கொடுத்த வயலுக்கும் கொடுக்காத வயலுக்கும் நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அதுமாரி ரீமான் கொடுக்கறதுனால செடி நல்லா வளர்ச்சி கொடுக்குமே தவிர செடி மரத்து போகாது. இந்த பூ வரும் சமயத்தில் இந்த மருந்து கொடுக்கணும். இதனோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 250 mlங்க. இது 1/4 லிட்ரு ஏக்கருக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் வரும். ரீமனோட நவலோரான்னு சொல்லியிருக்கோம். இதோட இமாமெட்டின் பென்சோயேட் இந்த மருந்து எதுக்கு கொடுக்குறோன்னா, நமக்கு வந்து இந்த காய்ப்புழு வரும். அதான் சொன்னால இந்த நேரத்தில் மர்க்கா புழுவும் புரட்டானே புழுன்னு வரும். அதுமாரி இந்த காய்களை ஓட்டை போட்டு உள்ளே போய் அந்த காய்களை பிஞ்சுகளையும் திங்கிற புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மருந்து கொடுக்கணும். இந்த மருந்து கொடுக்கறதுனால இந்த இலையை ஓட்டை போடுறது, இலையை அரிச்சு திங்கிறது, இலை தண்டை திங்கிற புழுவை, அதுமாரி காயை ஓட்டை போட்டு திங்கிற அந்த புழுக்களை திறம்பட கட்டுப்படுத்துங்க. இது விலை வந்து ரொம்ப கம்மி தான். இது வந்து ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம்ன்றது அளவு. இந்த அளவு கொடுத்தா போதும். இது அதிகமாக கொடுக்குறதுனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஏக்கருக்கு 100 கிராம்ன்றது போதுமான அளவு. இப்போ நம்ம வந்து பூச்சி புழு மருந்தை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் மருந்து. நோய் மருந்து பார்த்திங்கன்னா இந்த அடிச்சாம்பல் நோய், இலை மஞ்சளாக வருது, இலை வந்து பச்சையை இழக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும் உங்களுக்கு. இது வர்றதுனாலையும் நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படும். இந்த மாதிரி நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம அதுக்கு உண்டான மருந்துகளை கொடுக்கணும். இதுக்கு வந்து எக்ஸனாசோல் இந்த மருந்து பார்த்திங்கன்னா நோய்களை கட்டுப்படுத்தும். இது கொடுக்கறதுனால இந்த அடிச்சாம்பல் நோய், இலையில புள்ளி புள்ளியாக வர்றது, இலை மரத்தை போகாமல் இருக்கிறது, நல்லா பச்சையம் கொடுக்கறது இலை, அதுமாதிரி இந்த நோய்களை வந்து அனைத்து விதமான நோய்களையும் உளுந்தில் வர நோய்களை வந்து இது கட்டுப்படுத்துங்க. இது அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 250 ml, 1/4 litre வீதம் இதை பயன்படுத்துங்க. 2 பூச்சி மருந்து சொல்லியிருக்கேன், ஒரு நோய் மருந்துங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா சத்து மருந்தை அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு தேவையான சத்து. இதுக்கு நம்ம என்ன மருந்து கொடுக்க போகிறோம்னா வைட்டல் எனர்ஜி. இந்த மருந்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்டாலஜி அந்த சிஸ்டத்தில் உருவாக்கின மருந்து இது. இதில் வந்து அமினோ ஆசிட்டுக்குள்ளே போரான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் போரான் கொடுத்தா எப்படி பூ எடுக்கும்னு. அமினோ ஆசிட்டுக்குள்ளே எதுக்கு போரானை கொடுத்துருக்காங்கன்னா பயிர்கள் வந்து அமினோ ஆசிட்டை வந்து உடனே எடுத்துக்கும். இன்னொன்று என்னென்னா நீண்ட காலம் வந்து பயன் கொடுக்கும். போரான் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் எடுக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகும். ஆனால் இந்த சிஸ்டத்தில் நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 3-4 நாளில் எடுக்கக்கூடிய ரிசல்ட்டு வந்து இந்த மருந்து தெளிக்கிறதுனால ஒரே நாளில் பயிர்கள் வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அடுத்தது இந்த வைட்டல் எனர்ஜி கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுமாரி பூக்கள் வந்து எக்கச்சக்கமாக வைக்குங்க. இது கொடுத்த வயலுக்கும் கொடுக்காத வயலுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். பூக்கள் வந்து அதிகமாக வைக்கும். அதுமாரி வைக்கிற பூக்கள் ஒன்று கூட கொட்டாது. இப்போ சாதாரண ஒரு போரான் குடிக்கணும்னா ஒரு 60% பூனா இது கொடுக்கறதுனால ஒரு 90% பூக்கள் வந்து உதிர்வை வந்து தடுத்துக்கும். அதிகப்படியான பூக்களும் காய்களும் அதுமாரி வைக்கிற பூக்கள் வந்து காய்களாக வரத்துக்கும் இது வழியாக்கும். இது கொடுத்தாலே பூ வந்து தப்ப தப்பன்னு நான் அப்படியே இந்த செடி எங்கெங்கே இருக்கோ செடி ஃபுல்லாக வெறும் பூவாக இருக்கும். நான் வேணால் இது ஒரு இப்போ நான் அடித்து 2 நாள் தான் ஆகுது. நான் இதனோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு நான் நேரடியாகவே கண் கூடவே என் வயலில் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். நல்லாவே இருக்குது. இது கொடுத்த 2 நாள்லேயே ரிசல்ட்டு தெரியுது. ஏன்னா சாதாரணமாக போரான் கொடுத்தா ஒரு 8 நாள் ஆகும் ரிசல்ட்டு தெரிய. அதனால் இது நல்லாவே இருக்குது. ஆனால் இது விலை கொஞ்சம் அதிகம்தான். இது காஸ்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா கால் லிட்ரு கிட்டத்தட்ட ஒரு 550 ரூபா வருது. இருந்தாலும் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது கொடுத்தோன்னே செடிகள் அப்படியே கொஞ்சம் மரத்த மாதிரி இருந்த செடியெலாம் அப்படியே பச்சையாக சும்மா அப்படி பளபளன்னு இருக்குது. நல்லாவே இருக்குது இது. இதை பயன்படுத்தி பாருங்கள். இது எதுக்குன்னா பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்காகவும் காய்கள் காய்க்கிறதுக்கு தான். இது ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 250 mlன்றதை பயன்படுத்துங்க, நல்லாவே இருக்கும். சரி விவசாயிகளே, நான் வந்து உங்களுக்கு பூ பூக்கும் சமயத்தில் என்னென்ன மருந்து அதனோட அளவுகளும் சொல்லிட்டேன். நான் கெமிக்கல் பேரையும் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன், அளவையும் கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து கரெக்டாக பயன்படுத்துங்க. இது கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான மகசூல் கண்டிப்பாக நீங்கள் எடுத்த மகசூலை விட இது அதிகமாக எடுப்பீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து கரெக்டான மருந்துகளை பயன்படுத்தணும். அதனோட அளவுகளும் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். நான் அதனால தான் என் வயலில் அடித்த மருந்துகள் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். அதேமாதிரி இந்த ரீமான்லாம் இந்த நேரத்தில் கொடுக்குற மற்ற மருந்துகளை விட ரீமான் கொடுக்குறதுனால செடி அவ்வளோ சீக்கிரம் மரத்துக்காது. அதுமாரி செடி வந்து அதோட ஆயுட்காலம் முடிகிற வரைக்குமே பச்சையம் குறையாது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.